நெருப்பாயிரு. இரவுகள் கனவு காண்பதற்கு, விடியல்கள் கனவுகளை நிஜமாக்குவதற்கு. இரவுகள் கனவு காண்பதற்கு, விடியல்கள் கனவுகளை நிஜமாக்குவதற்கு. பிரச்சனைகள் ஜெயிப்பதற்கு, பெருமைகள் மறைப்பதற்கு. பிரச்சனைகள் ஜெயிப்பதற்கு, பெருமைகள் மறைப்பதற்கு. பழைய பரிசுகளை பரன்மேல் எறி, புதிய பரிசுகளை அடுக்க அறையை சுத்தமாக்கு. பழைய பரிசுகளை பரன்மேல் எறி, புதிய பரிசுகளை அடுக்க அறையை சுத்தமாக்கு. நெஞ்சுக்குள் வந்த கனவு கனலாய் எரியட்டும். காலமெல்லாம் புகைவதை விட கன நேரமானாலும் பற்றி எரிந்துவிட்டு போவது நல்லது. நெஞ்சுக்குள் வந்த கனவு கனலாய் எரியட்டும். காலமெல்லாம் புகைவதை விட கன நேரமானாலும் பற்றி எரிந்துவிட்டு போவது நலம். தீயாயிரு, தீப்பொறி கிளப்பு. நெருப்பாயிரு, பொறுப்பாயிரு, விழிப்பாயிரு. தீயாயிரு, தீப்பொறி கிளப்பு. நெருப்பாயிரு, பொறுப்பாயிரு, விழிப்பாயிரு. உன் லட்சியம் பற்றி எரியட்டும். மூங்கில் காட்டில் தீ விழுந்தது போல் மக்கள் மத்தியில் விழுந்து பரவட்டும். உன் லட்சியம் பற்றி எரியட்டும். மூங்கில் காட்டில் தீ விழுந்தது போல் மக்கள் மத்தியில் விழுந்து பரவட்டும். லட்சியம் நிச்சயம் வெல்லும். லட்சியம் நிச்சயம் வெல்லும். வாழ்நாளெல்லாம் வெற்றி மாலை விழும். சாதிக்க பிறந்ததை சமுதாயம் ஒப்புக்கொள்ளும். வாழ்நாளெல்லாம் வெற்றி மாலை விழும். சாதிக்க பிறந்ததை சமுதாயம் ஒப்புக்கொள்ளும். விழிக்கவில்லை என்றால் சூரியன் கூட ஒரு கரித்துண்டுதான். விழிக்கவில்லை என்றால் சூரியன் கூட ஒரு கரித்துண்டுதான். உனது சூரிய விழிகளை திறந்திடு. துயர இரவுகள் பறந்திடும். எரிமலையும் குளிர்ந்து பனிமலையாகும். தோல்விகள் உன்னிடம் தோற்று போகும். உன் சூரிய விழிகளை திறந்திடு. துயர இரவுகள் பறந்திடும். எரிமலையும் குளிர்ந்து பனிமலையாகும். தோல்விகள் உன்னிடம் தோற்று போகும். நெருப்பாய் உன் தோழன்.